ஹ. பா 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 பா. வாடா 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 வாடா. பா. ம் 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 ம். சாப்பிடு சாப்பிடு. என்னாச்சுடா பப்பு? பப்பு குட்டியே, வான்னு கூப்பிடு. ம். ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் வந்திருக்காரு. இன்னைக்கு தான் வழி தெரிஞ்சிச்சு போல் நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு. மழை காலம் வந்தாலே நம்மளை தேடி வர மாட்டாரே. பப்பு, காக்கா கத்திக்கிட்டே இருக்கு, என்னன்னு கேளு. எதுக்கு கத்துது காக்கா? ஏண்டா, காக்காக்கு இரை வேணுமா? காக்காக்கு இரை வேணுமா? வடை கேட்குதோ? பூவா கேட்குதா? என்ன வேணும் பப்புக்கு? ம். பப்பு, நீ இரை போடலையா? மயிலுக்கு இரை போடலையா? ஏன் போடலை? பேச மாட்டியா? இவ்வளோ நாளாக வரலைன்னு உனக்கு கோபம். என்னப்பா கோவமா? மயில் இத்தனை நாளாக வரலைன்னு உனக்கு கோவமா? அடடா.
அப்ப தண்ணி கொண்டு வா, மயிலுக்கு தண்ணி கொண்டு வா கப்பில். எடுத்துட்டு வாங்க. காக்காக்கு என்ன வேணும்னு கேளு, கத்திட்டே இருக்கு பாரு. பூவா கேக்குதா? போய் வையே பூவா. பாப்பா மேலே பறவை, வானத்தில் பறவை, ஹெலிகாப்டர் போகுது ஒரு. என்னதுப்பா? ஹை, என்னதுடா போகுது? ஏரோப்ளான். மயிலும் பார்க்குதுடா அண்ணாந்துட்டு. சாப்பிடுங்க. எங்கே போகிறீங்க? அவ்வளோதானா? பா பா.